டிசம்பர் 12ஆம் தேதி ஒரு சம்பவம் நடந்தது பங்களாதேஷில். என்னன்னா, ஷரீஃப் உஸ்மான் அதி அப்படிங்கிற ஒரு நபரை, அவர் ஆட்டோ ரிக்ஷாவில் போயிட்டுருக்காரு. திடீர்னு ஒரு 3 பேர் முகமடி அணிந்த அன்னோன் பர்சன் வந்து டப்ப டப்பன்னு சுடுறாங்க. குறிப்பாக அந்த அழுத்த அவனுடைய தலையிலேயே சுடுறாங்க. உடனே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க, டாக்கா மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில். அங்கே தீவிர சிகிச்சையெல்லாம் கொடுக்கப்படுகிறது. இருந்தாலும் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை, ரொம்ப சீரியஸாக இருக்குது அப்படின்னு உடனே ஏர்லிஃப்ட் பண்ணி சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. அங்கு சிகிச்சையில் இருந்தவர் தான் இப்பொழுது சிகிச்சை பலனின்றி இறந்து போயிருக்கான். யார் இந்த ஷரீஃப் உஸ்மான் அதி? சிங்கப்பூருக்கு உடனே ஏர்லிஃப்ட்லாம் பண்ணி எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு யார் அவன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக இது சம்பந்தமாக பேச போகிறோம். shreetv நேயர்களுக்கு வணக்கம். மெல்ல தெளிந்து சொல் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. பங்களாதேஷ் மீண்டும் பற்றி எரிகிறது. ஏன் பற்றி எரியுது? திடீர்னு வர வன்முறைக்கு காரணம் என்ன? 2024 ஜூலை ஆகஸ்ட் போராட்டம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஷேக் ஹசீனா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சியை போராட்டத்தின் மூலம், அது ஆரம்பத்தில் வந்து மாணவர்கள் கிளர்ச்சி போராட்டம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா 1971 பங்களாதேஷ் பிரிந்த பொழுது அதற்கு வந்து இராணுவ வீரர்கள் இவங்கெல்லாம் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டாங்க இல்லையா? அந்த நாடு உருவாகிறதுக்கே அவங்க போராடினாங்க இல்லையா? அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறது 30% அப்படிங்கிறப்ப அதை எதிர்த்தெல்லாம் மாணவர்கள் போராடினாங்க. அதை கூட இந்த கவர்மெண்ட்டை வாபஸ் வாங்கிடுச்சு. இருந்தாலும் பல அடிப்படைவாத இஸ்லாமிய அமைப்புகளும் இந்த மாணவர்கள் போராட்டத்தோடு சேர்ந்து மிகப்பெரிய அளவில் முன்னெடுத்தாங்க. இந்த ஷரீஃப் உஸ்மான் அதி இவன் தான் அந்த போராட்டத்துடைய முன்னணியில இருந்தவன், ஃப்ரண்ட் லைன்ல இருந்தவன். இவனுடைய பேச்சை கேட்டு கவரப்பட்டு பல இளைஞர்கள், மாணவர்கள் பல யூனிவர்சிட்டியிலேருந்துலாம் வந்து பெரிய அளவில் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இவன் இந்த ஷேக் ஹசீனாவுக்கு எதிராகவும், ஷேக் ஹசீனாவிற்கு இந்தியா ஆதரவாக இருக்கிறது, அதனால இந்தியாவிற்கு எதிராகவும் இந்துக்களுக்கு எதிராகவும் மிகப்பெரிய அளவில் பிரச்சாரம் செய்தான். அவன்தான் இப்பொழுது சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறான். இப்போ நம்ம ஆட்களே சில பேர் வந்து எப்படி பாகிஸ்தானில் அன்னோன் ஆட்கள் பல பயங்கரவாதிகளை சொல்கிறாங்களோ அதே போல் இங்கேயும் ஒரு அன்னோன் ஆட்கள் யாரோ போட்டிருக்காங்க. அதுவும் இப்போ எந்த டைம், துரந்தர் படம் வந்த டைம் இல்லையா? துரந்தரில் எப்படி இந்த ஸ்பை எஸ்பனேஜ் எல்லாம் காட்டுறாங்களே, அது மாதிரி நம்மாலே ஒரு ரா ஏஜென்ட் மாதிரி ஒருத்தன் போய் சோழியை முடிச்சிருப்பான் அப்படிங்கிறது மாதிரி நம்ம ஆட்களே கூட சில பேர் பேசுகிறாங்க. அப்படி நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். ஏன்னா சூழ்நிலைகள் எல்லாத்தையும் நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்கு. இந்த ஷரீஃப் உஸ்மான் ஹதி துப்பாக்கியால் சுடப்பட்ட நாள் அப்படிங்கிறது டிசம்பர் 12. அதற்கு முதல் நாள் தான் பங்களாதேஷ்ல தேர்தல் ஆணையம் வர 2026 பிப்ரவரி 12ஆம் தேதி தேர்தல் அப்படின்னு அறிவிக்குது. ஏற்கனவே இந்த மாணவர் அமைப்பு, இந்த இவன் இருந்த மாணவர் அமைப்புக்கு பேர் என்னன்னா இன்குலாப் மஞ்சா அப்படிங்கிறது தான். இது வந்து ஒரு ரேடிக்கல் மாணவர் அமைப்பு, அதாவது இஸ்லாமிய அடிப்படைவாத மாணவர் அமைப்புன்னு வச்சுங்களேன். அதோடைய தலைவனாகத்தான் இருந்து இவன் பிரச்சாரம் பண்ணான். இவன் வந்து இந்த யூனுஸ் தலைமையிலான இப்போ அரசு இருக்குது, அவன் இன்டரிம் கவர்மெண்ட்டு, அவங்களுக்கு ஆதரவாக இந்த அமைப்பு இருந்தது. இவன் வந்து என்னன்னா 3 டிமாண்டை வைக்கிறான் யூனுஸுக்கு. ஏன்னா இந்த ஆட்சியே அவங்களுடைய இதில் தானே வந்தது. அதனால என்னன்னா ஷேக் ஹசீனா அவர் சார்ந்த கட்சி இருக்கு இல்லையா, அவாமி லீக் கட்சி, அந்த கட்சி இனிமே தேர்தலே நிற்கக்கூடாது, அதை வந்து பேன் பண்ணணும், அவங்க இனிமே எப்பொழுதுமே போட்டியிடக்கூடாதுன்னு அறிவிக்கணும் அப்படின்னு. இப்பொழுது தீர்ப்பு வந்தது. ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை, அவங்களோட இருந்த அடுத்த உள்துறை அமைச்சர், இராணுவ அமைச்சர் அவங்களுக்கெல்லாம் கூட தண்டனை கொடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். அந்த கட்சி இனிமேல் தேர்தலில் போட்டியிட முடியாத அளவிற்கு அதை பேன் பண்ணியிருக்காங்கிறதும் செய்தி. இது எதோடைய அழுத்தம் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அது ஒன்று முடிஞ்சதா? அடுத்தது என்ன இவன் கோரிக்கை வைக்கிறான்னா, ஷேக் ஹசீனா கட்சி, அந்த கட்சியில டாப் டு டிப் மிகப்பெரிய தலைவர், தலைமை பொறுப்பில் இருக்கிற அந்த தலைவர்கள்லேருந்து அடிமட்ட தொண்டன் வரைக்கும் எல்லாரையும் டெரரிஸ்டா அறிவிங்க அப்படின்னு. மூணாவது டிமாண்ட் என்னன்னா, இந்த அப்ரைசிங், ஸ்டூடெண்ட்ஸ் அப்ரைசிங், மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்த அங்கங்கே மாணவர்கள் இருக்காங்க. ஒரு சில இடத்துல வந்து இந்த அவாமி கட்சினாலேயே அவங்களுக்கு ஏதாவது உயிருக்கு பிரச்சனை வரலாம், யார் இந்த முன்னெடுத்த மாணவர் தலைவர்களையா, அதனால அவங்களுக்கெல்லாம் நீங்கள் செக்யூரிட்டி கொடுக்கணும் இப்படின்னு சொல்லியிருந்தான். இது சொல்றது ஒரு பக்கம் மட்டும் இல்லாமல் எத்தனை நாள் தான் ஆக்டிவிஸ்டாக இருக்கிறது, அதுவும் நம்ம பேசின பேச்சுக்கு மக்கள் கூடிய கூட்டம், இளைஞர் மாணவர்கள்லாம் கூடிய கூட்டம். எப்படி நம்ம ஊரில் இந்த சீமான் பேசின உடனே விசிலடிச்சான் குஞ்சுகள், இப்போ விஜய்க்கு எப்படி கூட்டம் வராங்களோ அது மாதிரி இவன் பேசினாலே பெரிய அளவு கூட்டம் வந்தோடனே நம்ம ஏன் அரசியலில் குதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வரப்போகிற தேர்தலில் பிப்ரவரி 12, 2026 நடக்க போகிற தேர்தலில் ஸ்டூடெண்ட் ஆக்டிவிஸ்டாக இருந்தவன் பொலிட்டிக்கல் லீடராக ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் சுயேட்சையாகவே நிற்க போகிறேன் அப்படின்னு சொல்லி பிஜாய் நகர் அப்படின்னு ஒன்று இருக்குது, அந்த கான்ஸ்டியூயன்சியில் நான் வந்து சுயேட்சையாக நிற்க போகிறேன் அப்படின்னு சொல்றான். அது மட்டும் இல்லை, அதுக்கான பிரச்சாரத்தையே அவன் தொடங்கிட்டான். எங்க அவன் சுட்டு கொல்லப்பட்டான், சுடப்பட்டான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா DR tower, box culvert road, Bijoy Nagar, அவனுடைய தொகுதியில இருக்கக்கூடியது. அதுவும் எங்க மசூதிக்கு அவன் நமாஸ் பண்ண போறான், அதோடு சேர்த்து தன்னுடைய பிரச்சாரத்தையும் செய்ய போகும் வேளையில் தான் இந்த துப்பாக்கி சூடு நடந்திருக்கிறது அப்படின்னு.
இந்த ஷெரீப் உஸ்மான் சுடப்பட்ட உடனே அங்கங்கே மிகப்பெரிய கலவரம் நடக்கிறது, மிகப்பெரிய போராட்டம் நடக்கிறது. ரொம்ப ஈஸியா உடனே என்ன சொல்றாங்கன்னா, இவன் வந்து ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக போராடியவன், அது குறிப்பாக இந்தியாவுக்கு எதிராக இவன் குரல் கொடுத்தான், அதனால இந்தியாவிலேருந்து யாரோ வந்து தான் இதை செஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது ஒரு ரூமரை ஒன்று கிளப்பி விடுறாங்க. அடுத்தது என்ன, சுட்டவன் 3 பேரும் இவன் அவாமி லீக் கட்சியை சார்ந்தவனா இருப்பான். ஏன்னா யூனுஸே இப்போ என்ன பண்றாருன்னா ஒரு வீடியோ பதிவு பண்றாரு. அங்கங்கே வன்முறை வந்த உடனே எல்லாரும் அமைதியா இருங்க, டிரான்ஸ்பரண்டா நாங்கள் விசாரணை நடத்துவோம், பாரபட்சம் இல்லாமல் விசாரணை நடத்துவோம், யார் எதிரின்னு நம்ம கண்டுபிடிச்சிருவோம், அவங்களுக்கு உச்சபட்ச தண்டனை இந்த கவர்மெண்ட்டு பெரிய தண்டனை அவங்களுக்கு வாங்கி தருவோம், அது வரைக்கும் பொறுமையாக இருங்க, நாம் ஒரு விஷயத்தை மறந்து விடக்கூடாது. இந்த உஸ்மான் ஹதிக்கு எதிராக இவன் யாருக்கு எதிராக போரிட்டான்? சர்வாதிகார பாசிச எண்ணம் கொண்ட ஷேக் ஹசீனா கட்சிக்கு எதிராக போராடினான், அவங்க தான் இவனுக்கு எதிரியாக இருக்க முடியும். அதாவது இன்டைரக்டா சொல்றாரு அவங்க தான் கொன்னாங்க அப்படின்னு. ஆனாலும் சொல்லிட்டு ரூமர்லாம் நம்பாதீங்க அப்படின்னு. இதற்குள்ளாகவே அங்கே மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. இன்னும் சொல்லப்போனால் 2 முக்கியமான செய்தி நிறுவனங்கள் கொளுத்தப்பட்டது. அதுதான் இங்கே வந்து முக்கியமானது பார்க்கணும் நம்ம. டெய்லி ஸ்டார் அப்படிங்கிற ஒரு டாக்கால இயங்கக்கூடிய மிக பிரபலமான பங்களாதேஷில் வெளிவரக்கூடிய ஒரு செய்தித்தாள் நிறுவனம். அடுத்தது பெங்கால் லாங்குவேஜில் வரக்கூடிய பார்த்தம் அலோ அப்படின்னு அது பெங்காலியில் அப்படி சொல்கிறாங்க, அப்படி வந்து இருக்கக்கூடிய ஒரு செய்தி நிறுவனம். இந்த இரண்டையும் கொளுத்துகிறார்கள். ஏன் செய்தி நிறுவனத்தை கொளுத்துறாங்க, அதுவும் பெங்காலில் வரக்கூடிய ஒரு செய்தி நிறுவனத்தையும் சேர்த்து கொளுத்துறாங்க அப்படின்னா, இனிமேல் இந்துக்களுக்கு எதிராக மீண்டும் ஒரு முறை வன்முறை நடக்கப் போகிறது. இந்த வன்முறை வெறியாட்டம் உலகிற்கு தெரியக்கூடாது. உலகுக்கு தெரியக்கூடாதுன்னா என்ன பண்ணும்? செய்தி நிறுவனங்கள் செயல்படக்கூடாது. அவன் வந்து கொஞ்ச நாள் அந்த நிறுவனமே மூடப்பட வேண்டும். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்ப தான் இந்த 2 செய்தி நிறுவனங்களையும் கொளுத்துனாங்க. ஏன்னா போன தடவை நடந்த வன்முறையில் பல விஷயங்கள் வெளி உலகுக்கு வந்துருச்சு. இந்த தடவை நம்ம அப்படி செஞ்சிடக்கூடாது, இதெல்லாம் மீடியா இருக்கிறதுனால தான்டா நீ வெளியில சொல்ற, உன்னையே காலி பண்றோண்டான்னு. இல்லை கிட்டத்தட்ட 36 பேர் இந்த டெய்லி ஸ்டார் நிறுவனத்தில் காலையில விடிகாத்தால 2 மணிக்கு கொளுத்திருக்காங்க. அப்போவே அவங்க 36 பேர் இருந்திருக்காங்க. அவங்க பிறகு ஃபேஸ்புக்கில் சில பேர் வந்து பதிவு போட்டிருக்காங்க, என்னால் மூச்சு அடைக்குது, எங்கே பார்த்தாலும் புகையாக இருக்குது அப்படின்லாம் அவங்க ஃபேஸ்புக்கில் பண்ணி அந்த செய்தியெல்லாம் பார்த்துட்டு இராணுவம் ரெஸ்கியூ நடவடிக்கையில் ஈடுபட்டு அவங்களையெல்லாம் மீட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. இப்போ நம்ம ஆட்களே என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படி நம்ம பாகிஸ்தானில் பண்ணியிருக்கோமே அது மாதிரி அன்னோன் ஆட்கள் இங்கேயும் செய்திருக்கலாம். ஏன்னா இவன் வந்து இந்தியாவுக்கு எதிராக பேசியவன், ஏன்னா அவனை சேர்ந்த மாணவ அமைப்பு உடனே நாங்கள் நார்த் ஈஸ்டில் இருக்கக்கூடிய 7 சகோதரிகள்னு சொல்லக்கூடிய நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ் எல்லாம் நாங்கள் துண்டாடுவோம்லாம் பேசியிருக்காங்க. இதுக்கெல்லாம் பதிலடியாக நம்ம ஆட்கள் செய்திருப்பாங்கன்னு ஒரு பக்கம் சொன்னால் கூட, இப்பொழுது இது போன்ற ஒரு கொலை நடந்ததுன்னா அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு தான் மிகப்பெரிய பிரச்சனை. ஏற்கனவே வந்து கொரோனா காலத்திலையும் பல வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட பொழுதும் சோறு போட்ட இஸ்காம் அமைப்பையே இவங்க என்ன பாடுபடுத்தினாங்க அப்படின்னு பார்த்தோம். சிறையில் தள்ளி அந்த சுவாமிஜியை என்னவா பாடுபடுத்தினாங்க அப்படின்னு சொல்லி பெயிலே கொடுக்காம அவங்கள என்ன பாடுபடுத்தினாங்கன்னு பார்த்தோம். அப்படி இருக்கும் பொழுது இந்துக்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் வரக்கூடிய வேலையை இந்தியா கண்டிப்பாக செய்யுமா அப்படிங்கிறத ஒரு கேள்வி. சமீப காலமாக பாகிஸ்தானுடைய அதிகாரிகள், ISI அதிகாரிகள் கேம்ப் போட்டு உட்கார்ந்துருக்காங்க பங்களாதேஷ்ல. இத்தனை நாள் அங்கே பங்களாதேஷ்ல ஷேக் ஹசீனா இருக்கும் வரை ISI அங்கே பெரிய அளவு ஆக்டிவா இல்லை. ஆனால் இப்பொழுது இங்கே அவங்களுடைய ஒரு பாகிஸ்தான்லேருந்து ஹெட் குவார்டரே மாத்துற அளவுக்கு அங்கே வேலை நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. இன்னொன்று, இந்தியாவுக்கு எதிராக, குறிப்பாக இந்துக்களுக்கு எதிராக இவ்வளவு நாள் ஷேக் ஹசீனா இருந்தாங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், அந்த இஸ்லாமிய மதவெறியை இன்னும் இதுதான் வாய்ப்பு அதிகமாகப்படுத்த வேண்டும், மதவெறி அதிகமாகப்படுத்தி அதன் மூலமாக இந்த எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணும் அப்படின்னு முடிவு பண்ணும் பொழுது இப்படி ஒரு கொலை நடந்தாதான் முஸ்லீம்கள் மத்தியில், அதாவது ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து மதவெறியோட இருப்பான், கொஞ்சம் பேர் இந்த அரசியல் கட்சியில் இருக்கிறதுனால அப்படி இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அவனையும் மதவெறியனாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த கொலை செய்திருக்கலாம். ஏன்னா உடனே யூனுஸ் என்ன சொல்றாரு, ஷேக் ஹசீனா நோக்கி கொண்டு போறாரு. அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் என்ன சொல்றாங்க, இது இந்தியாவில தான், அதாவது இந்த 3 பேர் வந்து முகமூடி அணிஞ்சு சுட்டான்னு சொன்னால இவன் உடனடியாக இந்தியாவுக்கு தப்பிச்சுட்டு போயிட்டான், நீங்க வந்து இந்திய கவர்மெண்டோட பேசுங்க, அது வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய எம்பசியை க்ளோஸ் பண்ணுங்க, இந்தியன் எம்பசி டாக்கால இருக்கிற எம்பசியை க்ளோஸ் பண்ணுங்க, அவங்க பதில் ரிட்டர்ன் அந்த 3 பேரை திரும்ப அனுப்புற வரைக்கும் இங்க இயங்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்கன்னா இதை டைரக்டாவே வந்து இந்தியாவின் மீது ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். அதனால இவங்க சினிமாவில் காட்டுறது மாதிரி ரா ஏஜென்ட்லாம் இதை செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த கொலையை வைத்து பங்களாதேஷில் மீண்டும் ஒரு இந்துக்கள் மீது ஒரு இன அழிப்பை ஏற்படுத்தணும், செய்யணும், அதை வந்து உலகுக்கு தெரியாமல் செய்யணுங்கிறதுக்காக தான் மீடியா ஹவுஸும் கொளுத்தப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே போன எலெக்ஷன்ல ராகுல் காந்திக்கு அதிக அளவிலே பாதுகாப்பு நம்ம மத்திய அரசு கொடுத்தது. காரணம், இதே போன்ற ட்ரையலை அங்கேயும் பண்ணிடுவாங்க, இந்தியாலையும் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது. ஏன்னா தேர்தலில் ஜெயிக்கணும்னு ஒருத்தன் முடிவு வெறித்தனமாக இருக்கும் பொழுது அதற்கு என்னெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அதையெல்லாம் பயன்படுத்தலாம், அனுதாப ஓட்டுக்காக ஏதாவது செய்துடலாம் அப்படின்னு யாராவது முயற்சி செய்யலாம். அந்த வாய்ப்பை கூட கொடுக்கக்கூடாது. இவன் தான் நமக்கு எதிர்கட்சியாக இருந்தாலும், நம்மளுடைய எதிர்கட்சி கண்டெண்டராக இருந்தால் கூட அவருடைய பாதுகாப்பு முக்கியம் அப்படின்னு மத்திய அரசு தனக்கு உளவுத்துறைக்கு வந்த தகவலை வைத்து அவங்க மிகப்பெரிய அளவு செக்யூரிட்டி கொடுத்தாங்க அப்படிங்கிறது பார்க்குறோம். இப்போ இந்த வன்முறையின் நம்ம என்ன பயந்தோமோ அதுதான் நடந்திருக்குது. இதனால அன்னோன்னா நம்ம ஆள் தான் போட்டான் அப்படிங்கிறதெல்லாம் யாரும் தயவு செய்து பிரச்சாரம் பண்ண வேண்டாம். இப்பொழுது பார்த்தீங்கன்னா தீப் சந்தர் தாஸ் அப்படிங்கிறவன், அவன் வந்து ஏதோ ஒரு கார்மெண்ட் கம்பெனியில் வேலை பார்க்குற ஒரு சாதாரண இந்து.
அவனை நபிகள் நாயகத்துக்கு எதிராக பேசினான். ஏன்னா அப்படி சொன்னாதான் அங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் எல்லாம் வன்முறையில ஈடுபடுவாங்க அப்படிங்கிறதுக்காக இவன் வந்து சமூக வலைத்தளத்துல அப்படி எழுதுறான். அப்படியெல்லாம் அவன் செய்யலை. இவன் நபிகள் நாயகத்துக்கு எதிராக பேசினான் அப்படின்னு சொல்லி அவனை மரத்துல கட்டி வச்சு அடிச்சு அப்படியே மரத்தோட சேர்த்து கொளுத்திருக்கிறாங்க. இராணுவம் வந்து பாடியை ரெக்கவர் பண்ணிட்டோம், அவங்க ரிலேட்டிவ்ஸ் யாருன்னு எனக்கு தெரியல, அவங்க வந்து ஒருவேளை கேஸ் கொடுத்தா நாங்க அதுக்கப்புறம் யாரு யாரு கட்டி வச்சு கொளுத்துனாங்கன்னா அந்த இராணுவத்திற்கு தெரியும். அவங்க என்ன சொல்றாங்க, அந்த ஃபேமிலியிலேருந்து வந்து கேஸ் கொடுத்தா அடுத்த கட்ட நடவடிக்கை விசாரணையை நாங்கள் ஈடுபடுவோம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இந்துக்களுக்கு எதிராக மீண்டும் ஒரு இன அழிப்பை தொடங்கிவிட்டது பங்களாதேஷ் அப்படிங்கிறது தான். இதை உற்று நோக்கும் இந்திய அரசு என்ன தடுப்பு நடவடிக்கையெல்லாம் நம்ம செய்யணும்னு பார்க்குறோம். அதனால தான் இப்போ இவங்க 3 பேர் இந்தியாவுக்கு தப்பிச்சுன்னா அதனால தானே சிஏஏ கொண்டு வந்திருக்கோம். எஸ்ஐஆர் வந்தோடனே பாதி பேர் பங்களாதேஷ் இங்கேருந்து ஓடுறான்ல, சிஏஏ அதனால தானே இங்கே கொண்டு வந்தோம். அதனால இந்திய அரசு இன்னும் தெளிவாக இந்தியாவில் இருக்கக்கூடிய பங்களாதேஷிகள், இல்லீகல் இமிகிரண்ட் எவன்லாம் வந்திருக்கானோ அவனையெல்லாம் உடனடியாக நாடு கடத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. இந்த வன்முறை அடுத்த கட்டமாக எப்படியெல்லாம் போக போகிறது அப்படிங்கிறது தெரியல. அடுத்த கட்ட நகர்வு வரக்கூடிய இந்த செய்திகளை வைத்து இன்னொரு செய்தி தொகுப்பில் நம்ம பேசலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.